நான் சொல்ல போகும் இந்த கதை ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. புராணங்களில் அசுரர்களையும் தீய சக்தியையும் அழித்து மக்களை காப்பாற்றிய varahi Amman இன்றும் மனித வடிவில் இருக்கும் அசுர சக்திகளை அழித்து தன் பக்தர்களை பாதுகாத்து வருகிறார். அதனால்தான் வராகி அம்மனை மனமுருகி வழிபடும் வீடுகளில் அம்மன் தங்கி விடுவாள் என்று நம்புகின்றனர். அந்த வீடுகளில் எந்த தீய சக்தியும் நுழைய முடியாது. அந்த வீட்டார் வாழ்க்கை எப்போதும் தெய்வ பாதுகாப்பில் இருக்கும் என்று பலரும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தான் இப்போ நாம கேட்க போகிறோம். இது varahi Amman தன் பக்தரின் வீட்டிலேயே தங்கி ஒரு கர்ப்பிணி பெண்ணை எப்படி காப்பாற்றினார் என்பதை பற்றி சொல்லும் கதை. இது இரண்டாயிரத்தி இருபதில் நடந்தது. Salem அருகே ஒரு சிறிய ஊரில் வசித்தவர் பாலசுப்ரமணியன் மற்றும் அவரது மனைவி மீனாட்சி. மீனாட்சி ஒரு கர்ப்பிணி பெண். இன்னும் சில மாதங்களில் குழந்தை பிறக்கப் போகிறது. அவள் தினமும் தன் வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றி வைத்து வராகி அம்மனை மனமுருக வேண்டி தன் கருவில் இருக்கும் குழந்தையை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். ஆனால் அந்த ஊரில் சில பேருக்கு அவர்களது குடும்பம் மீது பொறாமை. பாலசுப்ரமணியன் வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் நேரங்களில் மீனாட்சிக்கு அடிக்கடி விசித்திரமான சம்பவங்கள் நடந்தது. வீட்டில் யாரும் இல்லாத நேரங்களில் திடீரென்று கதவுகள் மூடப்பட்டுவிடும். கண்களுக்கு தெரியாத சில குரல்கள் கேட்கப்படுமாம். இது எல்லாமே ஒரு தீய சக்தியின் விளைவுதான் என்று மீனாட்சி நினைத்தாள். ஆனால் ஒரு இரவு மீனாட்சிக்கு ஒரு கனவு வந்தது. அதில் varahi Amman தோன்றி, அஞ்சாதே, நான் இருக்கிறேன், உன்னை காப்பாற்ற நான் உன் அருகிலேயே நிற்கிறேன் என்று சொன்னார். அந்த கனவுக்கு பிறகு மீனாட்சியின் உள்ளத்தில் ஒரு புதிய வலிமை பிறந்தது. சில நாட்கள் கழித்து ஒரு இரவு மின்சாரம் போய் வீடு முழுவதும் இருள் சூழ்ந்தது. அந்த நேரத்தில் வீட்டின் பின்புறத்தில் ஒரு நிழல் அசைந்தது. அடையாளம் தெரியாத ஒருவன் திருட நுழைய முயற்சித்தான். அவன் வீட்டுக்குள் நுழைந்த உடனே பன்றி முகத்துடன் கூடிய ஒரு பெரிய பெண் உருவம் அவன் கண்களுக்கு முன் தோன்றியது. அந்த காட்சியை பார்த்தவுடன் அவன் பயத்தில் நடுங்கி உடனே ஓடிப்போனான். அடுத்த நாள் மீனாட்சி நடந்ததை எல்லாம் தன் கணவரிடம் தெரிவித்தாள். அதை கேட்ட பாலசுப்ரமணியனும் இது அம்மனின் அருள் என்று ஆச்சரியப்பட்டான். அதே சமயம் அந்த ஊரில் திருட முயற்சித்த அந்த மனிதன் சில நாட்களுக்குள் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டான். அவன் தொடர்ந்து அந்த வீட்டுக்குள் போன இரவு பன்றி முகத்தோடிருந்த ஒரு பெண் என்னை துரத்தினாள் என்று கூச்சலிட்டு கொண்டே இருந்தான்.
மீனாட்சி கர்ப்பமாக இருந்த காலம் முழுவதும் varahi Amman அவளுக்கு பாதுகாப்பாக இருந்தார். Amman அருளால் நல்ல நேரத்தில் அவள் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். பழமொழி சொல்வது போல, அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அப்படி தன் பக்தர்களின் அருகே வந்து காப்பாற்றுபவர்தான் varahi Amman. அம்மன் கருணை எப்போதும் உண்மையோடு வேண்டுபவர்களுக்கே கிடைக்கும். பயம் வந்தாலோ துன்பம் வந்தாலோ தன்னிடம் சரணாகதி அடைந்தவரை அவள் கைவிட மாட்டாள். இந்த தெய்வ அருள் கதையால் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை வந்திருந்தால் லைக் பண்ண மறக்காதீர்கள். மேலும் பல ஆன்மீக அனுபவங்களையும் தெய்வ அதிசயங்களையும் கேட்க Divine Thirai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் ஷமலாய வித்மகே அலஅஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயா.